வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தாங்க போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். பாம்பன் பாலத்துக்கு மேலே தாங்க நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்கோம். நானும் என் ஹஸ்பண்டும் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய அப்பா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. ஸோ அப்பாவுக்கு திதி ஃபஸ்ட்டு திதி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். தை அமாவாசை நாங்கள் வந்து வியாழக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில், அதாவது தை அமாவாசை 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு ஐயர்கிட்ட கேட்டோம். அவங்க வந்து தை அமாவாசையே ரொம்ப உத்தமமான நாள், நீங்கள் அன்னைக்கு வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் நானும் என் ஹஸ்பண்டும் இப்போ ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். அந்த பாம்பன் பாலத்தை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு. உண்மையிலே கடலை பார்க்குறதுக்கு அது ஒரு அதிசயமாக தான் எனக்கு தெரியுது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே 8ஆம் தேதி வந்து அங்கே ரூமெல்லாம் புக் பண்ணிவிட்டு ரூம் எடுத்துகிட்டு ரூமில் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கடலுக்கு போய் கடலை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் என் ஹஸ்பண்டும். ஸோ மொதல் நாளே நம்ம ஐயரை பார்த்து அதுக்கு உண்டான அந்த திதி கொடுக்கறதுக்கு உண்டான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக பையன் நடக்க ஆரம்பித்தோங்க. போகிற வழியில் இருக்க கடைகளெல்லாம் பாருங்கள். இங்கே வந்து ஸ்பெஷல் அப்படின்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த 2 நாளுமே பயங்கரமாக கூட்டம் இருக்கும். பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு நாள். சாயங்காலம் நாங்கள் ஒரு 4 மணிக்கு தான் இங்கே வந்து ரீச் ஆனோம். ஸோ அப்படியே போய் கடலை போய் பார்த்துட்டு கடலில் வந்து கால் நனைச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக நானும் என் ஹஸ்பண்டும் வந்தோம். பாருங்கள், மொதல் நாள் அவ்வளோ கூட்டம் இல்லை. அப்போ ஐயரை பார்த்து நாங்கள் நடந்து போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு ஐயர் வந்தார். அவங்க வந்து கழுத்தில் இந்த ஐடென்டி கார்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கேட்டோம். கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, காலையில் 7:53க்கு தான் அமாவாசை பிறக்குது. ஸோ நீங்கள் 7:53க்கு அப்புறம் தான் நீங்கள் திதி கொடுக்கணும். மேக்ஸிமம் திதி வந்து சூரிய உதயத்துக்கு முந்தி தான் கொடுப்பாங்களாம். ஆனால் அமாவாசை, தை அமாவாசை பிறக்கிறதுனால அந்த பிறந்த டைமிங்லேருந்து அது முடிகிற டைமுக்குள்ளே செஞ்சோன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயர் வந்து 1500 ரூபா சொன்னாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஐயர்கிட்டயே புக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி சாமிமாரெலாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்கங்க. நிறைய பேர் அவங்க ஃபேமிலியில் இறந்தவங்களுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் இங்கே வந்து திதி கொடுக்குறதுக்கு நிறைய மேக்ஸிமம் வடநாட்டுக்காரங்க இங்கே நிறைய பேர் வர்றாங்க. நெக்ஸ்ட் வீடியோ திதி கொடுக்குற வீடியோ.